ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம S D M கார்டனில் என்ன பார்க்க போகிறோன்னா, இயற்கை நமக்கு கொடுத்த பெரிய கிஃப்ட்டு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செலவே இல்லாமல் கீரை அறுவடை பண்ணலாங்க, வாங்க பார்க்கலாம். அது என்னென்னா இந்த கீரை தாங்க. இங்கே பார்த்தீங்களா, இது வந்துட்டு தண்டு கீரைன்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு முளைச்சிருக்குன்னு பா பாருங்க. அவ்வளோ வந்துட்டு கொஞ்சம் கூட கேப் இல்லாத அளவுக்கு அவ்வளோ நெருக்க நெருக்கமாக வந்துட்டு சூப்பராக முளைச்சிருக்குங்க. பூச்சி தாக்கம் இல்லை, ஒன்றும் இல்லை, அந்த அளவுக்கு அருமையாக முளைச்சிருக்கு. பார்க்கவே ஆசையாக இருக்குங்க. நாற்று விட்டால் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு முளைச்சிருக்குங்க. ஆனால் உண்மையால சொல்கிறேன், நாற்று விட்டால் கூட இந்த அளவுக்கு முளைக்குமா அப்படின்னா டவுட் தாங்க. நம்ம விதை போட்டு பாங்காக தண்ணி ஊற்றி பக்குவமாக வளர்த்துவோம். ஆனால் அப்போ கூட வந்துட்டு வளர மாட்டேன்னு அடம் பிடிக்கிற ஒரு விஷயம் கீரை தாங்க. எவ்வளோ விதை போட்டாலும் அதில் கொஞ்சோண்டு முளைக்கும். முளையெல்லாம் நல்லா முளைச்சாலும் அடுத்த டைம் தண்ணி ஊற்றப்போ ஒரு சிலது அழுகி போயிடும். இதில் பூச்சி தாக்கம், அவ்வளோ பிரச்சனை வரும். ஆனால் இப்போ பாருங்கள், ஒரு பூச்சி தாக்கம் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, அவ்வளோ அழகாக முளைச்சிருக்குங்க. இதுதாங்க வறண்ட காட்டில் ஒரு துளி மழை பட்டாலும் காடு பசுமையாக ஆகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு அவ்வளோ வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. மனசுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் கார்டனிங் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த ஃபீலே வந்து தனிங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். எந்த ஒரு பூச்சி மருந்துமே இல்லாமல் ஆரோக்கியமாக ஒரு கீரை இன்றைக்கி நான் சாப்பிட போகிறேன். அதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். முக்கியமாக இயற்கைக்கு ரொம்ப நான் thank பண்ணணும். ஏன்னா ஒரு மழை பேஞ்சதுனால தான் எனக்கு இந்த அளவுக்கு கீரை கிடச்சிருக்கு. எந்த ஒரு மருந்தும் இல்லாமல் ஆரோக்கியமாக இன்றைக்கி நான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. ஏன்னா நிறைய மருந்துக்களை அடித்து தான் வந்துட்டு நமக்கு வந்து காய்கறி கீரை எல்லாமே வருது. இன்றைக்கி நாள் நான் வந்துட்டு மருந்து இல்லாமல் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் சாப்பிட்றேன்னா அதுக்கு ரொம்ப thank you மழை பேஞ்சதுக்காக. மழை பெஞ்சு ரெண்டு நாள் தாங்க, நல்லா சூப்பராக முளைச்சிருச்சுங்க கீரை ஃபுல்லாக. போதுங்க, இப்போதைக்கு ஒரு கட்டு கீரை வந்துட்டு நமக்கு வந்திருக்கு, அதுவே வந்துட்டு போதும் தான். மீதியெல்லாம் வந்துட்டு பக்கத்தில் இருக்கவங்க வந்து பொறிச்சிட்டு போயிடுவாங்க. சொன்னோம்னா அவங்களுக்கு தேவைங்கிறத அவங்க பொறிச்சிட்டு போயிடுவாங்கங்க. இவ்வளோ கீரையை வச்சு நாம் என்ன பண்ண போகிறோம்? வீணாக போகும், இல்லைன்னா புழு பூச்சிலாம் சாப்பிடும். அவங்க பொறிச்சிட்டு போனாங்கன்னா அவங்களும் சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சந்தோஷம் இந்த வீடியோ உங்களோட பகிர் ஷேர் பண்ணுறதுக்கு. சாரி, எனக்கு அது தமிழில் சரியாக சொல்ல வரல, அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. சரிங்க, இந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இப்போ வந்து என் கையோடவே பெருசாக இருக்குங்க. என் கை பத்தவே இல்லை, அந்தளவுக்கு கீரை வந்து இருக்குது. அந்த அளவுக்கு நான் ப பறிச்சிருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.